டாக்டர் வந்து ஒரு மிகச்சிறந்த டாக்டர் என்பதை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பாளியாக கலையை நேசிக்கிறவர் என்பதை விட அடிப்படையில் அவர் மிகச்சிறந்த மனிதர். ஸோ அதுதான் அவரை வந்து எல்லா விதத்திலும் கொண்டு வரோம். என்னென்னா ஒரு டாக்டர் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு டென்ஷன் அதெல்லாம், அவர் எப்பயுமே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸில் மற்றவங்களுக்கு ஒரு உதவுற மென்டாலிட்டியில் இருக்க ஒரு பர்சன். ஸோ அவருக்கு முதல்ல அவருடைய கேரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ப்ராஜெக்டை முதல்ல ஒரு ரஃப் ஸ்கெட்சாக வந்து காமிச்சாங்க. பட் அதுக்கும் ரெண்டாவதாக காமிச்சதுக்கும் அவ்வளோ நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்தது. குறிப்பாக அந்த ஒரு நடுவில் ஒரு சாங் இருந்தது. அந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு ஜண்டமட்டனை தான் வச்சுருந்தாங்க. அடுத்து போய் டெவலப் பண்ணி வரும்போது பார்த்தால் ஜண்டமட்டான்னு ஒரு ஆல்பமாக எலிவேட் ஆகிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அதில் உள்ள லிரிக்ஸ் ஆகட்டும், எஸ்பெஷலி அந்த ஷார்ட் ஃபிலிமில் வந்து அதில் நேட்டிவிட்டி, அது குறிப்பாக அந்த டப்பிங் மூட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் சொன்னப்போ அடுத்து வந்து ஆல்பமாக டெவலப் ஆகி வந்தப்போ அது இன்னும் எலிவேட் ஆகி ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தடுத்து அவங்க அந்த டீமோட எல்லாருக்குமே ஒரே எனர்ஜி. அது doctor as a creator and ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, ஹாரிஸ் எஸ்பெஷலி அவங்க ஹூமர் அண்டு ஷாஜகானுடைய மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. டியூனா ஃபைனலாக வந்து இதை வந்து உருவாக்கும் போது மாஸ்டருடைய சித்துவோட இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஓரளவே நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, இது வந்து அடுத்தடுத்து நீங்கள் இந்த டீமோட பயணம் இன்னும் பெருசாக போகணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
Thank you so much sir, மிக்க நன்றி. latest
இந்த லாஸ்ட்டாக பேச வர்றது ஒரு சிக்கல் என்னென்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு 2-3 பாயிண்ட்ஸ் யோசனை பண்ணி வச்சுருப்போம். அதை முன்னாடி இருக்கிறவங்க பேசிடுவாங்க. அட்லீஸ்ட் சிம்பு பேசுறதுக்கு முன்னாடியாவது பேசணும்னு ஆசைப்பட்டேன், அவரும் பேசிட்டார். ஸோ என்ன பாயிண்ட்ஸே இல்லை பேசுறதுக்கு. First of all I just want to congratulation sir, super sir, super effect. UPS sir பற்றி சொல்லணும்னா, அவர் மோர் தென் அ டாக்டர். அவர் அந்த கலை மேலே வச்சுருக்கிற அந்த ஆர்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாங்கு முத முதல்ல எனக்கு அவர் டேபிளில் சும்மா தட்டி பாடி காமிச்சார். அப்போது அவரோட வாய்ஸ் ஆகட்டும், அந்த டியூன் ஆகட்டும், அந்த லிரிக் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு வேறு வேறு ப்ரொஃபஷன்லேருந்து ஒருத்தர் ட்ரை பண்ணுறாங்கும் போது, இப்போ எங்களுக்குள்ளே இருக்கிற காம்படிஷன்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. இவர் திருப்பி இன்னொருத்தர் உள்ளே வராருங்கிற போது கொஞ்சம் டராக தான் இருக்கும். எதுக்கு சார் இவங்கெல்லாம் வராங்கன்னு நினைப்பேன். சாரி டு செய்தி சார். ஆனால் உண்மையிலே அவர் பாடி காட்டும் போது ரியலி எனக்கு ஹார்ட்ஃபுல்லாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. I'm really impressed actually. நான் இப்போ அவர்கிட்ட ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன். ரொம்ப அழகு சார், அந்த வார்த்தை ரொம்ப கேட்சியாக இருக்குது, டெஃபினட்டாக இந்த சாங் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது அவர் ரொம்ப ஸ்பான்டேனியஸாக பாடினார், ரொம்ப அழகாக. I think அவங்க டாட்டர் தான் வந்து அந்த ஃபீமேல் பாடியிருக்காங்க, அவங்களும் ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் வந்து இத்தனை இவ்வளோ ஒரு சுச்சுவேஷனுக்கு இடையில இப்படி ஒரு இந்த ஆர்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு பேக் போனாக இருக்கிற மேடத்துக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். ஏன்னா சும்மா இருயா, ஏயா வேலை தேவையில்லாத சினிமாக்குள்ளே போகிற அப்படின்னு மேடம் சொல்லாமல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ரியல் ஹேட்ஸ் ஆஃப் மேடம், உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் thanks. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சாங் பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. அவர் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்ட் பண்ணும்போது நான் மெனக்கு போய் பார்த்தாங்க, அவர் என்ன சார் செய்கிறாருன்னு பார்க்கலான்னு சொல்லி பார்த்தேன். அப்போ வந்து அவர் ஒரு கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் ஒரு விஷுவல் என்ன நம்ம ஒரு தாட்டில் ஒரு விஷுவல் வருதோ அந்த விஷுவலை வந்து தைரியமாக பண்ணுறாரு. அப்படி இப்போ அதில் பார்த்தா கூட வந்து சின்ன சின்ன சிஜி ஷார்ட்ஸு, இது அந்த ஸ்கெல்டன் டான்ஸ் ஆடுறது வைக்கிறது, அப்புறம் இந்த பேய் மாதிரி வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி இதில் ஒரு சின்ன ஒரு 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 ஸ்கேரி மூமெண்ட் கொடுக்குறாரு. அந்த ஒரு விஷுவல்ஸ்லேயே வந்து அது கொடுக்குறாரு. அது வந்து ரியல் ஹேட்ஸ் ஆஃப் சார் actually. ஏன்னா இவரை நான் ஒரு தடவை என்னோடய ரிலேஷன் ஒருத்தருக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும்போது அவர் மார்னிங் நீங்கள் வந்துருங்க, ஒரு எண்டோஸ்கோபி பண்ண வேண்டியிருந்துச்சு. அப்போ நீங்கள் மார்னிங் அங்கே வந்துருங்க சார் அப்படின்னு சொன்னார். நான் is bring my relation சொல்லிட்டு அங்கே போயிட்டேன் நான். அப்போ இவர் 10:30க்கு என்கிட்ட பேசினார். சார் நான் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு நான் காலைல சீக்கிரம் வந்துடுவேன் சார், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், காலைல 7 மணிக்கு வரேங்க. இல்லை சார் நான் வந்துடுவேன்னு சொல்லி சொன்னார். 11:30க்கு அவருக்கு அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு just went back to home. Is very late actually. அப்புறம் காலைல எனக்கு 7 o'clock வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சொல்கிறாரு, சார் நேற்று இருட்டு படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டேன். அடா சம்மந்தம் இல்லாமல் இருட்டு படத்தை பார்த்துட்டேங்கிறாரு. அப்புறம் எப்படி சார் பார்த்தீங்க, நீங்கள் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப லேட்டாக போயிருப்பீங்கன்னு. இல்லை சார் வந்து இப்போ உங்கள்கிட்ட இப்போ காலைல பார்க்கும்போது இந்த படத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். அப்போ எனக்கு இத்தனை படம் பண்ணியிருக்கோம், தொட்டிஜா பண்ணியிருக்கோம், நேபாளி பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், தலைநன் பண்ணியிருக்கோம், இருட்டு மட்டும் ஏன் பர்டிகுலராக சொல்கிறான்னு பார்த்தா அவர் ஒரு ஸ்கேரியான ஒரு ஃபிலிமை ட்ரை பண்ணியிருக்காரு. மேபி அதுக்காக கூட பார்த்துருக்காரு நினைக்கிறேன். பட் உண்மையிலே வந்து எனக்கு நான் ஒரு ஹாரர் ஃபிலிம் எடுத்தனால சொல்கிறேன், அந்த ஒரு பேய் படம்னா பயப்படணும், அது that is the main thing actually. அப்போ இந்த படத்தில் வந்து ஏதோ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்கேரி மூமெண்ட் கிடைக்குது, அது வந்து ரியலி ஹேட்ஸ் ஆஃப் சார். அது அப்போ வந்து நீங்கள் வந்து பாஸ் ஆகிட்டீங்க, அது வந்து 100% நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க. ஸோ விஷுவல்ஸு ஓகே, அந்த உங்களோட வாய்ஸு, அந்த கல்ச்சர்ஸு, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக், அந்த பிஜிஎம்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக கோயின்சைட் ஆகிருக்கு. ஸோ சரிகமா வந்து ஆனந்த் வந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக அது வந்து அதில் வேர்த் இருக்கும். அப்போ தான் டெஃபினட்டாக அவர் அக்செப்ட் பண்ணுவார், இல்லை அக்செப்ட் பண்ண மாட்டார். ஆனந்துக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். Is very close friend of me actually. So டெஃபினட்டாக இது வந்து ஒரு பெரிய ஹிட் அடிக்கணும், ட்ரெண்டிங்கில் வரணும், நிறைய நம்பர்ஸ் பண்ணணும். Not for the மணி வந்து அவர் ஃபர்ஸ்ட் எஃபர்ட் எடுத்திருக்காரு. Definitely it will gonna be hit அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் பிஸ்வா நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா எஃபர்ட் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணிருக்கீங்க. கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க brother. Sorry, oh sorry brother, நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்கள் டீம் எல்லாமே நல்லா எஃபர்ட் கொடுத்துருக்காங்க. I just wanted to convert each and every technicians of the crew. Thanks, thank you so much. God bless you, love you.
அந்த விழாவில் கலந்துக்கிட்டது மிக்க மகிழ்ச்சி. ஸோ எனக்கு பிடிச்சவங்க எல்லாரும், மேடையில் இருக்கவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான். கொஞ்சம் பேர் தெரியும், கொஞ்சம் பேர் தெரியாது, அவ்வளோதான். பிஎல் தேனப்பன் சார், சிம்புதேவன் சார்லாம் படம் பார்த்துட்டு, அயோத்தி பார்த்துட்டு ரொம்ப நேரம் என்னை பாராட்டி ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜண்டமட்டான் இந்த இதில் வந்து எனக்கு வந்ததுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று வந்து நிகில் முருகன் சார், இன்னொன்று நம்ம விஸ்வாந்த் ப்ரோ. ஸோ விஸ்வாந்த் அண்ணன் வந்து எனக்கு இங்கே வச்சு இல்லை, ஊரில் இருக்கும்போதே தெரியும். நாங்கள் ரெண்டு பேருமே திருநெல்வேலி தான். அவர் காலேஜ் கல்ச்சர் ப்ரோக்ராம்லாம் வந்தாருன்னா எந்த காலேஜுக்கு போனாலும் அவர் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவார். ஸோ அப்போவே அவர் வந்து பெரிய டான்ஸர், பெரிய இதாக இருக்கும். ஸோ இங்கே சினிமாவுக்கு வந்து அவரை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். நிகில் முருகன் அண்ணன் வந்து எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி. ஸோ வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசிப்போம். ஒவ்வொரு இடத்துலையும் அயோத்தி வந்து வெற்றி பெறும்போதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவார்டு வாங்கும் போதெல்லாம் அவர் கூட பிறந்த தம்பியோட படம் அவார்டு வாங்கினா என்ன சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரி பாராட்டி பேசுவாங்க. ஸோ அண்ணனுக்கும் நன்றி. இது எல்லாத்த விட இங்கே வந்ததில் எனக்கு எதிர்பார்க்காத ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு என்னோடய குருநாதர் we Durai sir. So ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாரை பார்க்குறேன். அவர்கிட்ட 6 ஹேண்டில்னு ஒரு படம் ஒர்க் பண்ணேன். ஸோ அயோத்தியில் ஏதோ கொஞ்சம் டைரக்ஷன் பண்ணியிருக்கோம், ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்குன்னா அது அவர்கிட்ட கற்றுக்கிட்டது தான். அவருக்கும் ஒரு வாழ்நாள் நன்றிகள். மற்றபடி ரொம்ப நன்றி. Thank you.
Thank you so much sir. அடுத்ததாக பந்தம், காதலா காதலா அந்த மாதிரி படங்களையும் கொடுத்துருக்காங்க. கனா கண்டேன் மற்றும் பேரன்பு மாதிரி படங்களையும் நமக்காக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய PL Thenappan sir, please a few words.
வணக்கம் எல்லாருக்கும். வாழ்த்த வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் டாக்டரோட குடும்பத்தினருக்கும் மற்றும் பத்திரிகையாளர் மற்றும் ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபருக்கு என்னோட மாலை வணக்கம். நான் இங்கே வந்து ஒரு விஸ்வா என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர். அவரோட அழைப்பின் பேரில் தான் வந்தேன். வந்த பிறகு இங்கே எல்லாம் நம்ம தெரிஞ்சவங்க தான். நிக்கில் இப்போ டாக்டரோட திறமையில் தெரிஞ்சது. நீ எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலை விட்டு 24 ஹவர்ஸ் இங்கே அடுத்து சாங் தான் பண்ணுவார்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அது ஹிட்டான கண்டென்ட் மாதிரி தான் தெரியுது. பார்த்தேன், நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாரோட உழைப்பும் தெரியுது ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும். டைரக்டர் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர்லேருந்து எல்லோரும் நல்லா பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக எல்லாரோட கடவுள் அருளால் நல்ல பெரிய ஹிட்டாகி டாக்டர் இனி நேரடியாக என்னை கூப்பிடுங்க, அடுத்த ஃபங்க்ஷனுக்கு நானே வந்துடுறேன். ரெகுலராக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி.